வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்தமான் ஐலாண்டு, அந்தமான் பக்கத்தில் இருக்க Havelock ஐலாண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மழை நீருங்க. உபரி நீர் உபரி நீரெல்லாம் கடலில் கலக்கிற காட்சியை தான் பார்க்குறீங்க. அந்த பக்கம் ஒரு பெரிய போட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அந்தமான்லேருந்து வராதுங்க. அதாவது இங்கே இருக்கிறவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் இவங்க கொண்டு ஷிப் பெரிய இப்போ கப்பல்லையும் கொண்டு வருவாங்க, இந்த மாதிரி கப்பல்லையும் கொண்டு வருவாங்க. அவங்க தேவைப்படுற பொருள், இப்போ நம்ம எப்படி ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊர்லேருந்து சொல்லி அனுப்புகிறோம் இல்லைங்களா, இந்த பொருள் வேணும் அந்த பொருள் வேணும்னு, அந்த மாதிரி அந்தமான்லேருந்து இவங்க கடல் வழியாக வந்து எடுத்துகிட்டு வர பொருட்களை தான் அங்கே இருக்கிறவங்க எடுத்து கொண்டு போய் வைக்கிறாங்க. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நான் எந்த வித இசையும் கொடுக்கல, அதனோட கடலோடைய ஓசையிலேயே நீங்கள் இந்த காட்சியை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், இயற்கை காட்சியோடு சேர்ந்து அவங்க அங்கே மளிகை பொருள், அவங்க வாழ்வாதாரத்துக்கு தேவையான எல்லாமே உங்களுக்கு அங்கேருந்து வரும். அந்தமான்லேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. போட் மூலமாக எடுத்துகிட்டு வருவாங்க, பெரிய கப்பல் மூலமாக எடுத்துகிட்டு வருவாங்க.